T N P S C படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். சோ இன்னைக்கு நம்ம டெய்லி ஜிகேல வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு தொடர்பான ஒரு சில முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி T N P S C கேட்ட வினாக்களும் பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ இதுக்கு முன்னாடி நம்ம பாளையக்காரர்கள் தொடர்பான ஒரு சில முக்கிய வினாக்கள் பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோல நம்ம இந்திய அரசியலமைப்பு தொடர்பான ஒரு சில முக்கிய வினாக்கள் பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சபை எப்பொழுது முதல் கூட்டத்தை நடத்தியது? ஓகேங்களா? சோ இந்திய அரசியலமைப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு மக்களாட்சி நாடும் அவங்க மக்களையோ அவங்க நாட்டை நிர்வகிக்க ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை வந்துட்டு எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? எழுதுவாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு ஒரு சபையை உருவாக்கணும். அந்த சபையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய உறுப்பினர்கள் வந்துட்டு போட்டு அதுல இருந்து உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் தான் பாத்தீங்கன்னா நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஓகேங்களா? சோ ஒரு கூட்டம்னு இருந்தா அதுக்கான முதல் கூட்டம் எப்ப கூடுச்சு அப்படின்னு இருக்கும்ல, அதே மாதிரி இந்த இந்திய அரசியலமைப்பு சபை, அதாவது இந்த நிர்ணய சபை எப்பொழுது முதல் கூட்டத்தை நடத்தியதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த சபையை உருவாக்கி அதோட முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதுலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சபையோட முதல் கூட்டம் நடைபெற்றுச்சு. ஓகேங்களா? சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். ஓகேங்களா? ஏற்றுக்கொள்ளப்பட்டது, நடைமுறைக்கு வந்தது, முதல் கூட்டம், இதற்காக எத்தனை அமர்வுகள் நடந்துச்சு, எத்தனை கூட்டங்கள் நடந்துச்சு, எத்தனை சட்ட திருத்தங்கள் நடந்துச்சு. சோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஆல்ரெடி T N P S C அடிக்கடி கேட்கிற கொஸ்டின்ஸ். ஓகேவா? இது எல்லாமே. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இருக்கும். இந்த ஆறு அப்படியே திருப்பி போட்டீங்கன்னா ஒன்பது, அப்ப டிசம்பர் ஒன்பது. சோ இந்த மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ ரெண்டாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசியலமைப்பு சபையுடைய தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? சோ ஒரு கூட்டம், ஒரு மாநாடுன்னு இருந்தா ஒரு தலைவர் இருப்பாங்கல்ல, அதே மாதிரி இந்த அரசியல் நிர்ணய சபைக்கும் ஒரு தலைவர் இருந்தார். ஓகேவா? சோ அதாவது பாத்தீங்கன்னா தற்காலிகமா, ஓகேவா, டெம்பரரியா ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சோ அவர் யாருன்னு சொல்லி கேக்குறாங்க. சோ நிரந்தர தலைவர் யாருன்னு கேட்பாங்க, தற்காலிக தலைவர் யாருன்னு கூட கேட்பாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் பாத்தீங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது ராஜேந்திர பிரசாத் வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார். ஓகேங்களா? சோ இந்த தற்காலிக தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா doctor Sachchidananda Sinha. So next one பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யார்? சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். சோ அடிக்கடி T N P S C கேட்ட கொஸ்டின், படிச்சவங்களுக்கு இது ரொம்பவே ஈஸியான கொஸ்டின். ஓகேங்களா? சோ இந்த சட்ட வரைவு குழுவோட தலைவர் பாத்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர். ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை யாருன்னு கேட்டாலும் அம்பேத்கர் தான். இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யாருன்னு கேட்டாலும் அம்பேத்கர் தான். ஓகேங்களா? அரசியலமைப்பு சபையில் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை உறுப்பினர்கள் இருந்தன? ஓகேவா? சோ மொத்தமா வந்துட்டு எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னு கேட்டாங்க. ஓகேவா? இந்த சபையில வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. அதாவது பாத்தீங்கன்னா மாகாண பிரதிநிதிகள் சார்பில் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஓகேங்களா? சுதேச அரசுகள் சார்பில் வந்து பாத்தீங்கன்னா சுதேச அரசுகள் சார்பில் தொண்ணூத்தி மூணு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பலுசிஸ்தான் சார்பில் ஒருவர், அதுக்கப்புறம் மாகாண முதன்மை ஆணையர்கள் சார்பில் மூணு மூன்று பேர்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனை பேரு? முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, இது எல்லாமே கூட்டினீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரும்.
சோ மொத்த உறுப்பினர்கள் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பின்வருவோர் யாரெல்லாம் துணைத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? அதாவது இந்த அரசியல் நிர்ணய சபையுடைய தலைவராக யார் இருந்தாங்க? தற்காலிக தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அதுக்கப்புறம் வந்த தலைவர் நிரந்தர தலைவராக சாரி தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிரந்தர தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத். அவர் இறந்ததை அடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் ராஜேந்திர பிரசாத். இவர்களுக்கு துணைத் தலைவர்களா இருப்பாங்க தெரியுமா? அதாவது பிரதமர் இருந்தாருன்னா அவருக்கு துணை பிரதமர், ஜனாதிபதி அதாவது குடியரசுத் தலைவர் இருந்தாருன்னா துணை குடியரசுத் தலைவர். அதே மாதிரி இந்த சபையுடைய துணை தலைவர் யாருன்னு கேக்குறாங்க. தலைவர் இருந்தா துணைத் தலைவர் இருப்பாங்கல்ல, சோ அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் அதாவது H C Mukherjee, V T Krishnamachari. ஓகேங்களா? சோ இவங்க ரெண்டு பேர் தான் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட துணைத் தலைவர்கள். ஓகேங்களா? முகர்ஜி, கிருஷ்ணமாச்சாரி. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கத்திற்கு பயன்படுத்தப்பட்ட கூட்டங்கள் எத்தனை நாட்கள் நடைபெற்றன? ஓகேவா? சோ அந்த கூட்டம் வந்துட்டு எத்தனை நாட்கள் நடைபெற்றுச்சுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள். ஓகேங்களா? சோ அதாவது பதினோரு அமர்வுகளாக பதினோரு அமர்வுகளாக நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் வந்துட்டு இந்த கூட்டம் நடைபெற்றுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கத்தின் பொழுது எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? ஓகேங்களா? சோ ஒரே மாதிரியா நம்ம எழுதிட முடியாதுல்ல. ஓகேங்களா? சோ அதுலயும் வந்துட்டு ஒரு சில திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. இடையில இடையில நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் உருவாக்கத்தின் பொழுது. சோ எத்தனை திருத்தங்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூன்று திருத்தங்கள் வந்துட்டு முன்வைக்கப்பட்டன. ஓகேங்களா? இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கத்தின் பொழுது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அறியப்படுவது யார்? இந்திய அரசியலமைப்பின் தந்தை. சோ யாரு பாத்தீங்கன்னா யாரு? டாக்டர் அம்பேத்கர். ஓகேவா? சோ இவர் தான் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் தந்தை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பலுசிஸ்தான் சார்பில் அரசியலமைப்பு சபையில் எத்தனை பேர் இருந்தனர்? ஓகேங்களா? சோ இப்பதான் சொன்னேன், பலுசிஸ்தான் சார்பில் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர். ஓகேங்களா? பலுசிஸ்தான் சார்பில் ஒருத்தர் தான் வந்துட்டு அந்த அரசியலமைப்பு சபையில வந்துட்டு உறுப்பினரா நிர்ண நிர்ணயிக்கப்பட்டிருப்பார். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சபை எந்த திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது? சோ இது வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்டதா பாத்தீங்கன்னா இந்த இந்திய அரசியலமைப்பு சபை. ஓகேங்களா? அமைச்சரவை தூதுக்குழு திட்டம். சோ இது வந்து ஆல்ரெடி T N P S C கேட்டிருக்காங்க. எந்த திட்டத்தின் கீழேனா அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் கீழே தான் இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஓகேங்களா? சோ ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் ரொம்ப முக்கியம், நடைமுறைக்கு வந்ததும் ரொம்ப முக்கியம். சோ ஏற்றுக்கொள்ளப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுல தான் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு ஓகே இதெல்லாம் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? சோ அதெல்லாம் செக் பண்ணிட்டு ஏத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஆனா நடைமுறைக்கு கொண்டு வந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடுத்த வருடம் ஜனவரி இருபத்தி ஆறுல தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுல ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சோ ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு எப்பொழுது நடைமுறைக்கு வந்தது? சோ நடைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம். ஓகேங்களா? ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்கு அடுத்த வருஷம் என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அதாவது நம்ம ஒவ்வொரு வருஷமும் குடியரசு தின விழாவா கொண்டாடப்படுவோம்ல, சோ அந்த நாள்லதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்துட்டு ஏத்துக்கிட்டா, அதாவது அது நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? சோ ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் இருபத்தி ஆறு, நடைமுறைக்கு வந்தது ஜனவரி இருபத்தி ஆறு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய குடியரசு தினமாக கொண்டாடப்படும் நாள். சோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு, ஜனவரி இருபத்தி ஆறு தான் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடப்படுது. சுதந்திர தினமான ஆகஸ்ட் பதினஞ்சு. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பை யார் கையால் எழுதினார்கள்? ஓகேங்களா? சோ இதை வந்து யார் கையால் எழுதினாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரேம் பெகாரி நரே நரேன் ரைஜடா அப்படிங்கறதுனால இத்தாலிய பாணியில் எழுதப்பட்டதுதான். ஓகேங்களா? சோ அவர் இவருடைய கைப்பட எழுதப்பட்டது, இவருடைய கையால் எழுதப்பட்டதா பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு எந்த பாணியிலேனா இத்தாலி பாணியில. ஓகேங்களா? பிரேம் பெகாரி நரேன் ரைஜடா. இந்திய அரசியலமைப்பு எந்த பாணியில் எழுதப்பட்டது? ஓகேங்களா? சோ இது வந்து இந்திய பாணியில் எழுதல, இத்தாலிய பாணியில தான் பாத்தீங்கன்னா பிரேம் பெகாரி நரேன் ரைஜடா சோ அவருடைய கைப்பட எழுதப்பட்டது இத்தாலிய பாணியில. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சட்டப்பிரிவுகள் இருந்தன? சோ ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டப்பிரிவுகள் இருந்தன. சோ ஆரம்பத்துல எத்தனை இருந்துச்சு? முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. இந்திய அரசியலமைப்பு ஆரம்பத்தில் எத்தனை அட்டவணைகள் இருந்தன? ஓகேங்களா? சோ ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா எட்டு அட்டவணைகள் இருந்தன. ஓகேங்களா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு இருக்கு. ஓகேங்களா? சோ ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா எட்டு. ஓகேங்களா? ஆரம்பத்துல இருந்த சட்ட பிரிவுகள் எவ்வளவு? முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டப்பிரிவுகள். அட்டவணைகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு அட்டவணை, அதாவது எட்டு அட்டவணைகள். ஓகேங்களா? சோ எட்டு எட்டு அட்டவணைகள், தற்போது பன்னெண்டு இருக்கு. ஓகேங்களா? சோ ஆரம்பத்துல எட்டு அட்டவணைகள். ஓகேவா? ஆரம்பத்துல முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டப்பிரிவுகள். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் எத்தனை பாகங்கள் உள்ளன? சோ எத்தனை பாகங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பில் ஆரம்பத்தில், ஓகேங்களா? சோ ஆரம்பத்தில், சோ எல்லாமே ஆரம்பத்தில், ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பாகங்கள் இருந்துச்சு. தற்போது எவ்வளவு இருக்குது? சோ தற்போது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு. சோ ஆரம்பத்துல எவ்வளவு இருந்துச்சுன்னு பாத்துக்கணும், தற்போது எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கணும், ரெண்டுமே பாத்துக்கணும். ஓகேங்களா? சோ ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி இரண்டு பாகங்கள் இருந்தன, முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டப்பிரிவுகள், எட்டு அட்டவணைகள். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு எந்த வகையான அரசாங்க அமைப்பை ஏற்படுத்துகிறது? ஓகேங்களா? சோ இந்திய அரசியலமைப்பு எந்த வகையான அரசாங்க அமைப்பை ஏற்படுத்துகிறது? ஆன்சர் பாத்தீங்கன்னா கூட்டாட்சி அமைப்பு. ஓகேங்களா? சோ மத்திய மாநிலம் சேர்ந்துதான் வந்துட்டு இத இந்த நாட்டை வந்துட்டு இந்திய அரசியலமைப்பு அரசாங்க அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஓகேங்களா? சோ மத்திய மாநிலம் அப்பங்கும்போது கூட்டாட்சி அமைப்பு.
சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு எந்த வகையான நீதித்துறையை வழங்குகிறது? ஓகேங்களா? சோ இது வந்துட்டு ஆல்ரெடி T N P S C ல கேட்டிருக்காங்க. சோ இந்திய அரசியலமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு சுதந்திரமான நீதித்துறை. ஓகேங்களா? சோ அந்த நீதித்துறையில யாருமே வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, தலையிடக்கூடாது. குடியரசுத் தலைவராகவே இருந்தாலும் சரி, யார் பிரதமராகவே இருந்தாலும் அவங்களோட எடுக்கிற டிசிஷன்ல யாருமே தலையிடக்கூடாது. அது ஒரு சுதந்திரமான அமைப்பு. ஓகேங்களா? சோ நீதித்துறை, நம்ம நாட்டோட நீதித்துறைங்கிறது ஒரு சுதந்திரமான நீதித்துறை. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு மக்கள் வாக்குரிமையை எந்த வயதில் வழங்குகிறது? சோ எல்லாத்தையுமே தெரியும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வயது. வாக்குரிமை வந்து பாத்தீங்கன்னா வாக்குரிமை வயது பதினெட்டு. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் முகவுரை முதன்முறையாக எப்பொழுது ஏற்கப்பட்டது? சோ இது இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சோ ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில பாத்தீங்கன்னா ஏற்கப்பட்டிருக்கும். சோ இதோட முகவுரை வந்து முதன் முதலாக எப்ப ஏற்கப்பட்டதுன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா முகவுரை வந்துட்டு முதன்முறையாக ஏற்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. சோ இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எதன் அடிப்படையில் அமைக்கப்பட்டது? சோ பாத்தீங்கன்னா எதனோட அடிப்படையில பாத்தீங்கன்னா இது முன்னுரைன்னு சொல்லுவாங்க, முகவுரைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முன்னுரைனாலும் முகவுரைனாலும் ஒண்ணுதான். ஓகேங்களா? சோ யாருடைய குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி இரண்டாம் நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானம். சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புடைய முகவுரை எந்த ஆண்டு திருத்தப்பட்டது? சோ இதோட முகவுரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டு திருத்திருப்பாங்க. சோ எந்த ஆண்டுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஓகேங்களா? சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படிதான் பாத்தீங்கன்னா இந்த முகவுரை திருத்தப்பட்டது. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஓகேவா? சோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கணும். செலக்ஷன் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் பொழுது முகவுரையில் சேர்க்கப்பட்ட சொற்கள். ஓகேவா? சோ ஒரு தடவை திருத்திருப்பாங்கல்ல, சோ இந்த திருத்தத்தின் பொழுது என்னென்ன சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா முகவுரையில இணைக்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதான் இந்த இருபத்தி ஆறாவது கொஸ்டின். சோ என்னென்ன இந்த திருத்தத்தின் நாற்பத்தி ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நடந்த இந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தின் பொழுது முகவுரையில் சேர்க்கப்பட்ட சொற்கள் எதுன்ட்டு சமதர்ம சமய சார்பின்மை ஒருமைப்பாடு. ஓகேங்களா? சமதர்ம சமய சார்பின்மை அதுக்கப்புறம் ஒருமைப்பாடு அப்படிங்கிற மூன்று புதிய சொற்கள் வந்துட்டு சேர்க்கப்படுது. ஓகேங்களா? இந்த திருத்தத்தின் பொழுது திருத்தம் ரொம்ப முக்கியம். நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஆண்டு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எவ்வாறு ஆரம்பமாகிறது? ஓகேவா? சோ ஒரு கண்டென்ட்டை வந்துட்டு தொடங்கும் பொழுது எவ்வாறு ஆரம்பமாகிறதுன்னு இருக்கும்ல. ஓகேங்களா? சோ உறுதிமொழினா வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு மாதிரி தொடங்குவோம். ஓகேங்களா? சோ இந்த முகவுரை எப்படி தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிறதோட தொடங்குது. ஓகேங்களா? சோ இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற ஒரு டை இதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த முகவுரை ஆரம்பமாகுது, தொடங்குது.
சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் முகவுரை இந்தியாவை எப்படி பரிசீலிக்கிறது? இந்திய அரசியலமைப்பின் முகவுரை இந்தியாவை எப்படி பரிசீலிக்கிறது? சோ எதுன்னு பாத்தீங்கன்னா இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. ஓகேவா? இங்க கமா வரும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஓகேவா? சோ இந்த மாதிரிதான். சோ இது ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ இது இந்த ஆப்ஷனை வந்துட்டு என்னது சமதர்மத்தை முன் சமதர்மத்தை முன்னாடி கொண்டு வந்திருப்பாங்க, சமய சார்பற்றத்தை முன்னாடி கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா கரெக்டா படிச்சுக்கணும். இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. சோ அப்படியே லைன் பை லைனா படிச்சுக்கணும். சோ இந்த கண்டென்ட், அதாவது இந்த லைன் அப்படியே வரணும். ஓகேங்களா? சோ மாத்தி மாத்தி வர்றதெல்லாம் ஆப்ஷன் கிடையாது, இதுதான் கரெக்டான ஆப்ஷன். ஓகேங்களா? இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. சிட்டிசன் என்ற ஆங்கில சொல்லின் வேர்வழி என்ன? ஓகேவா? இதோட வேர்வழி இது எங்கிருந்து இந்த சொல் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா லத்தீன். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நகர அரசில் வசிப்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான அர்த்தம் சிட்டிசன்ங்கிறது ஆங்கில சொல். ஓகேங்களா? சோ அதோட வேர்வழி சொல் மூலச்சொல் எங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா லத்தீன் மொழியில இருந்து வந்தது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய குடியுரிமை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் எவை? சோ ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின். சோ சட்டப்பிரிவுகள் பாத்தீங்கன்னா அஞ்சு டு பதினொன்னு தான் பாத்தீங்கன்னா இந்திய குடியுரிமையை பற்றி விளக்கும் சட்டப்பிரிவுகள். ஓகேங்களா? சோ பிரிவு ஐந்து டு பதினொன்று, பிரிவு ஐந்து டு பதினொன்று. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அடிப்படையில் குடியுரிமை பெறும் வழிகளில் ஒன்று அல்லாதது என்ன? சோ எதன் மூலமா நம்ம குடியுரிமை பெறலாம்னா பிறப்பு, பதிவு செய்தல், அடுத்து பாத்தீங்கன்னா வம்சாவளி, இயல்புரிமை, ஓகேவா, பிரதேச நாடுகள் இணைப்பு, இதன் மூலம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குடியுரிமை வந்துட்டு பெறலாம். ஓகேங்களா? சோ படிப்புகள் மூலமாலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, குடியுரிமையில பெற முடியாது. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எதை அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுகிறது? ஓகேவா? சோ அரசியலமைப்பின் திறவுகோல்னு எதை சொல்றோம்? சோ முன்னுரை அல்லது முகவுரை இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பின் திறவுகோல். சோ அரசியலமைப்பு புக்கை திறந்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும், முன்னுரை தான் இருக்கும். ஓகேங்களா? அதான் பாத்தீங்கன்னா அரசியலமைப்பின் திறவுகோல். சோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா எதோட எதோட ஸ்டார்ட் ஆகும், அது வந்து பாத்தீங்கன்னா இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற அந்த வேர்டோட ஸ்டார்ட் ஆகும். சோ இந்த முகவுரை திருத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி மூன்று புதிய சொற்களை வந்துட்டு சேர்த்தாங்க. ஓகேவா? சோ இதெல்லாமே வந்துட்டு ஞாபகத்துல வச்சுக்கணும். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் வரும் சமத்துவம், சம சுதந்திரம், சகோதர சகோதரத்துவம் என்ற கருத்துக்கள் எங்கிருந்து பெறப்பட்டவை? இந்த முகவுரையில வரக்கூடிய இந்த சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் இந்த மாதிரியான கருத்துக்கள் எங்கிருந்து பெறப்பட்டவைன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரெஞ்சு புரட்சியிலிருந்து பெறப்பட்டவை. ஓகேங்களா? சோ பிரெஞ்சு புரட்சியிலிருந்து பெறப்பட்டவை தான் இதெல்லாமே. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இந்திய குடியுரிமையை விவரிக்கும் அரசியலமைப்பின் பகுதி எது?
சோ பிரிவு அஞ்சு டு பதினொன்னு, குடியுரிமைனாலே பிரிவு அஞ்சு டு பதின பதின பதினொன்னு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பகுதி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ பகுதி வந்து பாத்தீங்கன்னா என்னது ரெண்டு. ஓகேங்களா? சோ ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா குடியுரிமை பத்தி சொல்லுது. மூணு வந்துட்டு அடிப்படை உரிமையை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? சோ ஃபோர் நாலு ஃபோர் ஏ இதெல்லாம் வந்துட்டு அடிப்படை கடமைகள், அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள்னு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சோ டென்த் புக்ல வந்துட்டு பாலிட்டியில ஃபர்ஸ்ட் பாடத்துல வந்து கொடுத்திருப்பாங்க எல்லாமே. சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான பாடம் அது. குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுவும். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டம் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? சோ இந்த எல்லா கொஸ்டினுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? சோ ஈஸியா தான் இருக்கும் உங்களுக்கு இதெல்லாமே. ஏன்னா இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி TNPSC கேட்ட கொஸ்டின். படிச்சவங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். படிக்காதவங்களுக்கு இது ரொம்பவே இம்பார்ட்டன்டான கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் வந்துட்டு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு வேற டாபிக்கோட அப்லோட் பண்றேன். சோ இதற்கான பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நான் டெலகிராம்ல உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஓகேங்களா? சோ பிடிஎஃப் இந்த பிடிஎஃப் இந்த கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து நான் டெலகிராம்ல அப்லோட் அப்லோட் பண்றேன். சோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you friends.